அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையலாம் பொறுப்பானை, பிழையலாம் தவிர பணிப்பானை, இன்னதன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை, எலி வந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரனை மறக்கலுமாமே என்று போராட்டப்படுகிற போற்றப்படுகிற திருவாரூர் தியாகேசர் ஆலயத்தினுடைய தெப்ப திருவிழா இன்று தொடங்கி மூன்று நாட்கள் மிக விமர்சையாக, மிகப்பெரிய தெப்பம், நிறைய நபர்கள் பயணிக்கக்கூடிய அருமையான தெப்பம். கடவுள் மனிதர்களை தேடி தேரிலே உற்சவமூர்த்தியாக வருவார். மனிதர்களை மட்டுமல்லாது நீரில் வாழ்கிற அந்த உயிரினங்களையும் பார்ப்பதற்காக கடவுள் வருவதாக இந்த தெப்ப திருவிழாவை நாம் உருவகித்துக் கொள்ள முடியும். அப்படி நிலத்தில் மட்டுமல்ல, நீரில் வாழ்கிற உயிர்களுக்கும் அருள்பாலிக்கக்கூடிய அந்த திருவாரூர் தெப்ப திருவிழா கல்யாண சுந்தரர் உற்சவமூர்த்தியாக பவனி வர இருக்கிற அருமையான திருவிழா. இந்த மிகப்பெரிய தெப்ப குளத்தில் மூன்று வீதி, மூன்று உற்சவங்கள், மூன்று விழாக்கள் வருவாங்க சுற்றி சுற்றி. அதில் நிறைய மனிதர்களோட இசை கச்சேரிகளோட மிகச்சிறப்பாக நடக்குது நம்ம கமலாலய குளத்தில். இந்த கமலாலய குளத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சுந்தரர் தன்னுடைய பணிகளுக்காக, இறைபணிகளுக்காக பொன் வேண்டி விருத்தாச்சலத்தில் இருக்கிற விருதகிரீஸ்வரர் அவர்கிட்ட வேண்டார். அவர் பொன் தர்றார். எனக்கு இங்கே வேண்டாம், எனக்கு எங்கள் ஊரில் கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்கி இந்த பொண்ணை மணிமுத்தாறில் போடு, அதை கமலாலயத்தில் எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்கிறார். அப்படி மணிமுத்தாறில் அந்த பொண்ணை போட்டு அது கமலாலய குளத்தில் சுந்தரர் எடுத்ததாகவும் இறைபணி செய்ததாகவும் ஒரு வரலாறு. அதுலேருந்து ஆற்றுல போட்டு குளத்துல எடுக்கிறதுன்னு சொல்லி ஒரு பழமொழி கூட உருவானுச்சு இல்லையா? அப்படியான ஒரு சிறப்புமிகு அந்த கமலாலயத்தில் இந்த அருமையான தெப்ப திருவிழா நடக்க இருக்கிறது. கல்யாண சுந்தரர் மக்களுக்கெல்லாம் அருள்பாலிக்க இருக்கிற அந்த அருமையான விழா மிகச்சிறப்பான ஏற்பாடுகளில் ஒரு மிகப்பெரிய தெப்பம் ஒளி வெள்ளத்தில் நடக்க இருக்கிறது. அன்பு நண்பர்களே, அனைவரும் வாருங்கள். இறையர்களோடு நம் திருவாரூர் நடக்கிற அந்த மிகப்பெரிய விழாவையும் கண்டுகளிக்க அன்போடு வரவேற்கிறோம்.